வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஏழு சபைகள், பிப்ரவரி 9. மகா யேசபேல். இதோ நான் அவளை கட்டில் கிடையாக்கி அவளுடனே விபச்சாரம் செய்தவர்கள் தங்களுடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்களையும் மிகுந்த உபத்திரவத்திலே தள்ளி அவளுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன். அப்பொழுது நானே உள் இருதயங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும். அன்றியும் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் உங்கள் கிரியைகளின்படியே பலன் அளிப்பேன். வெளிப்படுத்துதல் 2 வசனங்கள் 22, 23. யேசபேல் பற்றிய இந்த விளக்கமானது வெளிப்படுத்துதலில் சொல்லப்படுகிற மற்றொரு பெண்ணை பற்றிய விளக்கத்திற்கு ஒத்திருப்பது தற்செயல் நிகழ்வு அல்ல. அவள் சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஏறி இருந்தாள். வெளிப்படுத்துதல் 17 வசனம் 3. யேசபேல் மரிக்கவிருந்த சமயத்தில் குறிப்பாக அவளுடைய தோற்றம் பற்றி வேதாகமம் பேசுகிறது. தனக்கு முடிவு நெருங்கிவிட்டதை அறிந்த யேசபேல் தன்னை ஒரு ராணியாக அலங்கரித்தாள். தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்காரித்து கொண்டாள். 2 ராஜாக்கள் 9 வசனம் 30. மிருகத்தின் மேலிருந்த பெண்ணின் தோற்றமும் இதேபோல் வலியுறுத்தப்படுகிறது. அவளுடைய தலையில் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் எனும் நாமம் எழுதப்பட்டிருந்தது. வெளிப்படுத்துதல் 17 வசனம் 5. யேசபேலுக்கு பிள்ளைகள் இருப்பதாகவும் சித்தரிக்கப்பட்டது. அவளுடைய விக்கிரக வழிபாட்டை கை கொண்டவர்களையும் அதில் நிலைத்திருந்தவர்களையும் அது சுட்டிக்காட்டியது. அதேபோல் மகா பாபிலோன் இரத்தாம்பரமும் சிவப்பான ஆடையும் தரித்து பொன்னினாலும் இரத்தனங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டிருந்தது. வசனம் 4. சுவாரஸ்யம் என்னவென்றால் தியாத்திரா இரத்தாம்பர வர்த்தகத்திற்கு பெயர் போனது. அப்போஸ்தலர் 16:14. அதே போல மகா பாபிலோனும் அரச அதிகாரமுடையதாக பார்க்கப்பட்டது. நான் ராஜஸ்திரீயாய் வீற்றிருக்கிறேன் என்று அவள் தன் இருதயத்திலே எண்ணினாள். வெளிப்படுத்துதல் 18 வசனம் 7. யேசபேலைப் போலவே அவளும் வேசித்தனம் பண்ணினாள். வசனம் 3. அவளுடைய கரங்களில் தீர்க்கதரிசிகளுடைய இரத்தம் காணப்பட்டது. வசனம் 24. யேசபேல் மரித்த விதமும் கவனிக்கத்தக்கது. அந்த ராணியை அவளுடைய சொந்த வேலைக்காரர்களே ஜன்னலிலிருந்து கீழே தள்ளிவிட்டார்கள். பிறகு பின்வரும் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. யெஸ்ரயேலின் நிலத்திலே நாய்கள் யேசபேலின் மாம்சத்தை தின்னும். 2 ராஜாக்கள் 9:36.
அதே போல மகா பாபிலோனையும் பற்றி அவளுடைய சொந்த நேசர்கள் அவளுக்கு எதிராக திரும்புவார்கள் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. வேலைக்காரர்கள் நாய்களைப் போல அவளுடைய மாம்சத்தை பட்சிப்பார்கள். வெளிப்படுத்துதல் 17 வசனம் 16. ஆனால் இந்த ராணியை பின்பற்றுகிற எவருக்கும் நேரிடப் போகிற அழிவை குறித்து எச்சரிப்பதில் கிறிஸ்துவின் இரக்கத்தை கவனியுங்கள். யேசபேல் தன் செல்வ செருக்கான தோற்றத்தால் மற்றவர்களை மயக்கினாள். ஆனால் இறுதியில் என்ன ஆனது? நிலைத்திருக்கிற விஷயங்களான மனம், இருதயம் மேல் இயேசு அக்கறை காட்டுகிறார். நாம் கிரியைகளால் ரட்சிக்கப்படுவதில்லை என்றாலும் நம்முடைய கிரியைகளில் வெளிப்படுகிற நமது குணமே நியாய தீர்ப்பில் நிலை நிற்கும். கிருபையுள்ள தேவனே, எங்களுக்கு போதுமான எச்சரிப்பின் காலத்தை கொடுத்திருக்கிறீர். முழு அழிவிற்கு கொண்டு போகிற பாதையை பற்றி எச்சரித்திருக்கிறீர். ஆனால் அதோடு கூட ரட்சிப்பின் வழியையும் ஏற்படுத்தியிருக்கிறீர். என் இருதயம் புதிதாக சிருஷ்டிக்கப்படவும் முடிவு வரை உண்மையுடன் காணப்படவும் அதை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன். அதிக ஆராய்ச்சிக்கு 1 சாமுவேல் 16:7, எரேமியா 17:10, யோவான் 5:28, 29 வசனங்கள். ஆமேன்.